ஹே கைஸ், நான் நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருப்பீங்க அப்படின்ற மாதிரி நினைக்கிறேன். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல ஜியோ ஏர் ஃபைபரோட பிளான் என்ன, ஜியோ ஏர் ஃபைபர் எப்படி ஒர்க் ஆகுது, இன்ஸ்டலேஷன்லாம் எப்படி இருக்கு அப்படிங்கிற ஃபுல் டீடைல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோல கவர் பண்ணியிருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ அப்டேட் ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக பாருங்க. அண்ட் ஆல்சோ நீங்க எல்லாருமே நம்மளோட சேனலுக்கு இப்போ தான் வரீங்க அப்படின்னா மறக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே அந்த பெல் ஐக்கானை மட்டும் பார்த்தீங்கன்னா ஆல்ல போடுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய இது மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் உங்க எல்லாருக்குமே நோட்டிஃபிகேஷன் வரும். அண்ட் முக்கியமான விஷயம், ஜியோ ஏர் ஃபைபர்லயோ ஜியோ செட்டாப் பாக்ஸ்லயோ உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருக்கு அப்படின்னா அது எல்லாத்தையுமே கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தடுத்து நான் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ அப்லோட் பண்றேன். ஏன் அப்படின்னா நம்மளோட ஜியோ ஏர் ஃபைபருமே இருக்கு, ஜியோ செட்டாப் பாக்ஸுமே இருக்கு, அதுக்காண்டி தான் சொன்னேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க எல்லாருமே ஜியோ ஏர் ஃபைபர் இன்ஸ்டலேஷன் எப்படி பண்றாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மேலே ஐடாட்டை கிளிக் பண்ணி அந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். ஸோ எப்படி வந்து நம்மளோட வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏர் ஃபைபர் கனெக்ஷன் கொடுத்தாங்க அப்படின்ற ஃபுல் டீடைல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதில் ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜியோ ஏர் ஃபைபரோட பிளான் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்பீட் பிளான் அவங்க கொடுத்துருக்காங்க. ரெண்டு ஸ்பீட் பிளானுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. மொதல் இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பீட் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா thirty M B P S plan. So upload download வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி எம்பிபிஎஸ் இருக்கும் பார்த்தீங்கன்னா. அந்த பிளான் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா பிளஸ் ஜிஎஸ்டி. இதான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட ஸ்டார்டிங் பிளானே ஜியோ ஏர் ஃபைபர்ல. இதுல வந்து அவங்க என்னென்ன தராங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா ஆயிரம் ஜிபி டேட்டா, அதாவது தேர்ட்டி எம்பிபிஎஸ் ஸ்பீட்ல வந்து ஆயிரம் ஜிபி டேட்டா. ரெண்டாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா பன்னெண்டு O T T apps, Jio set top box இருக்குல்ல, அது மூலியமா நீங்க வந்து பாத்தீங்கன்னா இது பண்ணிக்க முடியும், கனெக்ட் பண்ணிட்டு யூஸ் பார்த்தீங்கன்னா பண்ணிக்க முடியும். இதெல்லாம் தாண்டி வந்து பாத்தீங்கன்னா அன்லிமிட்டெட் கால்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ப்ரொவைட் பண்றாங்க. அன்லிமிட்டெட் கால்ஸ் வந்து எப்படி தராங்க அப்படின்னா ஜியோ ஜாயின் அப்படின்னு அப்ளிகேஷன் இருக்கு, அதை டவுன்லோட் பண்ணிட்டு உங்களோட ஏர் ஃபைபர் கூட கனெக்ஷன்லாம் பண்ணிட்டு லாகின்லாம் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த ஜியோ ஜாயின் அப்ளிகேஷனை உங்களோட ஸ்மார்ட் போன்ல ஒரு லேண்ட்லைன் ஃபோன் மாதிரி நீங்க வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஜியோவோட இந்த ஒரு பேசிக் பிளானான ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல பாத்தீங்கன்னா வருது. ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது மட்டும் தான் நீங்க பே பண்ணா மந்த்லி போதுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதான் வந்து பாத்தீங்கன்னா கிடையாது. அங்கதான் ஒரு ட்விஸ்ட் வச்சிருக்காங்களே, ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பிளஸ் ஜிஎஸ்டி கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா எழுநூத்தி ஆறு ரூபா எண்பத்தி ரெண்டு பைசா அந்த ரேஞ்சில் வந்து பாத்தீங்கன்னா வரும். அமௌண்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நீங்க டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா எழுநூத்தி ஏழு ரூபா பெர் மந்த் அப்படிங்கிற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கால்குலேஷன் வந்து பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்க. இது வந்து பாத்தீங்கன்னா தேர்ட்டி எம்பிபிஎஸ்ல பேசிக் பிளானு. அதே இது அடுத்து ஒரு பிளான் வந்து பாத்தீங்கன்னா தேர்ட்டி எம்பிபிஎஸ்ல வந்து எட்நூத்தி எண்பத்தெட்டு ரூபா பிளஸ் ஜிஎஸ்டி அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த பிளான்ல வந்து ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் ஆயிரம் ஜிபி அட் வந்து பாத்தீங்கன்னா தேர்ட்டி எம்பிபிஎஸ் ஸ்பீடு. அதுக்கப்புறம் வந்து இதுல வந்து பாத்தீங்கன்னா ஓடிடி ஆப்ஸ் வந்து எக்ஸ்ட்ரா வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு கொடுத்துருக்காங்க. ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னா பன்னெண்டு O T T apps plus Jio T V அதெல்லாம் இருக்கும்ல. இங்க வந்து பாத்தீங்கன்னா பதினாலு ஓடிடி ஆப்ஸ் வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துட்டு அன்லிமிட்டெட் கால்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இது ரெண்டும் தான் வந்து பாத்தீங்கன்னா தேர்ட்டி எம்பிபிஎஸ்ல உள்ளது. ரெண்டாவதா எட்நூத்தி எண்பத்தெட்டுன்னு சொன்னேன் பாத்தீங்களா, அது பிளஸ் ஜிஎஸ்டி அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஆயிரத்தி நாற்பத்தெட்டு ரூபா. அதாவது இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எந்த விதமான கரெக்ஷன் எதுவுமே இல்லை. எக்ஸ்ட்ரா ரெண்டே ரெண்டு ஓடிடி ஆப்ஸ்க்காண்டி நீங்க வந்து இந்த ரெண்டாவது பிளான் வந்து சூஸ் பண்ணீங்க அப்படின்னா சுத்த வேஸ்ட். அதுக்கு நீங்க பேசிக்கா ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பிளஸ் ஜிஎஸ்டி அந்த பிளானை வந்து சூஸ் பண்ணிடலாம். ஏன்னா ரெண்டு ஓடிடி ஆப்ஸ்க்காண்டி நீங்க வந்து எட்நூத்தி எண்பத்தெட்டு ரூபா பே பண்றாப்புல இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிளான் வச்சுக்கோங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பீடுக்கு படி பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் எம்பிபிஎஸ் சைடு வந்து பார்த்தீங்கன்னா போயிடலாம். ஸோ நான் இவ்வளோ நேரம் சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி எம்பிபிஎஸ் உள்ள ஸ்பீடு. இப்போ நான் சொல்லப்படுவது வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் நூறு எம்பிபிஎஸ் உள்ள ஸ்பீடு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் பேக் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா எட்நூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா ப்ளஸ் ஜிஎஸ்டி. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா காமனாக இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் ஜிபி வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் எம்பிபிஎஸ் ஸ்பீடில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் சொன்னது வந்து தேர்ட்டி எம்பிபிஎஸ், இப்போ சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா நூறு எம்பிபிஎஸ். ஓகேங்களா? அதே மாதிரி தான் பன்னெண்டு ஓடிடி ஆப்ஸ் ப்ளஸ் வந்து ஜியோவோட ஆப்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரிப்ஷன் படி வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதோட டோட்டல் காஸ்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி அறுபது ரூபா எண்பத்தி ரெண்டு காசு. உங்களுக்கு நூறு எம்பிபிஎஸ் ஸ்பீடு வேணும் அப்படின்னா ஜியோ ஏர் ஃபைபர் வந்து நீங்கள் ஆயிரம் ரூபா முத்தீங்கன்னா மொய் வைக்கணும். அப்போதான் வந்து பார்த்தீங்கன்னா நூறு எம்பிபிஎஸ் ஸ்பீடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். அதெல்லாம் தாண்டி இதுலேயே வந்து ஆயிரம் எம்பிபிஎஸ்ல வந்து இன்னொரு பிளான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு, ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ப்ளஸ் ஜிஎஸ்டி. இதுல வந்து பார்த்தீங்கன்னா அதே ஆயிரம் ஜிபி அன்லிமிட்டெட் காலு ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ஆப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க. ஓடிடி சப்ஸ்கிரிப்ஷனோட வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ஆப்ஸ் வந்து கொடுக்குறாங்க. ஸோ இந்த ஆஃபரோட ஜிஎஸ்டி எல்லாம் சேர்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூற்றி பதினஞ்சு ரூபா பார்த்தீங்கன்னா வரும். ஜியோ ஏர் ஃபைபரை பொறுத்த வரைக்கும் பேசிக் பிளானான நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி தொண்ணூத்தொம்பது ப்ளஸ் ஜிஎஸ்டி எழுநூத்தி ஏழு ரூபா கட்டி போடுறீங்க அப்படின்னா ஓகே, கரெக்டாக இருக்கும். இல்லைப்பா எனக்கு ஸ்பீடு வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஆயிரத்தி அறுபத்தி ரூபா கட்டி பார்த்தீங்கன்னா போதும். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வந்து அந்த ரெண்டு ஆப்ஸுக்காண்டி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா அமௌண்ட்ஸ் பே பண்ணணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது உங்களோட விருப்பம் தான். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இமேஜ் வந்து பார்த்தீங்கன்னா காமிக்கிறேன். ஸோ அதை பாருங்க, பார்த்துட்டு உங்களுக்கே மேபி ஒரு ஐடியா வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இவ்வளோ நேரம் நான் வீடியோவில் சொன்ன புரிஞ்சிருக்காதவங்க இந்த ஒரு இமேஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐடியா வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கும். ஓகே, எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துருப்பீங்க அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜியோவோட ஏர் ஃபைபர் இன்ஸ்டலேஷன் பற்றி பார்த்தோம் அப்படின்னா இன்ஸ்டலேஷன் பண்ணுறதுக்கு நம்ம ஆயிரம் ரூபா அட்வான்ஸ் ஃபீஸ் பண்ணணும். அது போதுக்கு மூணு மந்த்துக்கான அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பே பண்ணணும். ஸோ மூணு மந்த் பிளான் எடுத்தீங்க அப்படின்னா அதுக்கேற்ற அமௌண்ட் கிட்டத்தட்ட நான் ஆயிரம் ரூபா ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நூற்றி இருபது ரூபா வந்து பார்த்தீங்கன்னா பே பண்ணேன். மொத்தம் இந்த ஜியோ ஏர் ஃபைபரோட மொத்த கனெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி நூற்றி இருபது ரூபா நாற்பத்தாறு காசு வந்து பார்த்தீங்கன்னா வந்துச்சு. இந்த ஏர் ஃபைபர் இழுத்தப்ப எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரவுட்ரு, ஆண்டனா, அதுக்கப்புறம் ஜியோ செட்டாப் பாக்ஸ் இது மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டாங்க. இது மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்ஸ்டலேஷன் ஃபீஸ்க்காண்டி கட்டினா ஆயிரம் ரூபாயில வந்து பார்த்தீங்கன்னா போயிடும். ஆயிரம் ரூபாய்க்கு மூணு பொருள் ஓகே ஓகே அப்படின்னு தான் இருக்கு. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எக்ஸ்ட்ரா பே பண்ண பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நூற்றி இருபது ரூபா. அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சொன்னோம் பார்த்தீங்களா, பேசிக் பிளான் நம்ம என்ன பிளான் போடுறோமோ அதுக்கேற்றாப்புல நம்ம பே பண்ணோம் அப்படின்னா போதும். உங்களுக்கு தேர்ட்டி எம்பிபிஎஸ்னா நீங்கள் ஐநூற்றி தொண்ணூத்தொம்பது ப்ளஸ் ஜிஎஸ்டி எழுநூத்தி ஏழு ரூபா பெர் மந்த் போடுறாங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அமௌண்ட். இல்லை எனக்கு ஹண்ட்ரட் எம்பிபிஎஸ் வேணும் அப்படின்னா அந்த எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ப்ளஸ் ஜிஎஸ்டி சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, அதோட இன்ட்டு மூணு மூணு மாசத்துக்கான காசு சேர்த்து கட்டினீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த பிளான் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்டிவேட் ஆயிரும். இப்போ ஜியோ ஏர் ஃபைபர்ல ரீசார்ஜ் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிள் தான். நம்ம மொபைலில் எப்படி வந்து பார்த்தா ரீசார்ஜ் பண்ணுவோமோ அதே மாதிரி மை ஜியோ ஆப்க்குள்ளே போயிட்டு உங்களோட பிளான் வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்க்ரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிக்கலாம். அந்த முக்கியமான விஷயம், நிறைய பேருக்கு இருக்க டவுட்டு, ஆயிரம் ஜிபி ஒரு மாசத்துக்குள்ள முடிஞ்சுன்னா என்ன ப்ரோ பண்றது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்மலாம் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ ஜிபி யூஸ் பண்றோம். டூ ஜிபி முடிஞ்சுன்னா என்ன பண்ணுவோம், எக்ஸ்ட்ரா வந்து ஒன் ஜிபி இன்ஸ்டாலேஷன் பண்ணுவோம்ல. அதே தான் பேசிக் பிளான்லையும் எல்லாத்துலேயுமே இருக்கும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இன்னைக்கு டேட்டா முடிஞ்சு போச்சு, ஆயிரம் ஜிபி வந்து ஒரு மாசத்துல முடிக்க வேண்டிய ஆயிரம் ஜிபியை ஒரு பதினஞ்சு நாள்ல முடிச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு டேட்டாஸ் எக்ஸ்ட்ரா வேணும் அப்படின்னா நீங்க உள்ள போயிட்டு எக்ஸ்ட்ரா காசு கட்டினீங்க அப்படின்னா மறுபடியும் அந்த டேட்டா வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட இதுல வந்து பார்த்தீங்கன்னா ஆட் ஆயிரும். இதுல வந்து உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருக்கு அப்படின்னா கம்பல்சரி கமெண்ட் பண்ணுங்க. மேபி அடுத்தடுத்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பிளேஷன் பண்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை பண்றேன். Thanks for வாட்சிங். Love to all, see you back next ஒரு தரமான வீடியோல சந்திக்கலாம்.